நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
போருக்கு வேண்டிய ஏற்பாடுகள் தொடங்கட்டும் உடனே.
மன்னா, இப்போது நீங்கள் கோபத்தில் இருக்கிறீர்கள். திடீரென்று ஆணையிடுகிறீர்கள். இந்த போர் என்பது திடீர் ஏற்பாடுகளில் நடக்கின்றதல்ல.
திடீரென்ற ஏற்பாடுகள் சரியல்லவா?
தாம் அறியாததில்லை மன்னவா. ராஜகுமாரி வைஷ்ணவி மாயாவி, ஏதாவது மாயம் செய்து விட்டாலோ?
தாம் சொல்வது சரி. சதி வாழ்முனையிலும் வலிமை உள்ளது, ஏமாற்றும் அது.
ஆகையினால் மன்னவா, மதியூகியின் யோசனை நாம் அந்த ராஜா ரத்னாகரரின் நாட்டுக்குள் யுத்தத்துக்கு என்ன சேகரங்கள் நடக்கிறதென்று நேரில் அறிய நாம் நமது திறமையுள்ள ஒற்றர்களை அனுப்பினால் உகந்தது.
தாம் சொல்வதை உணர்கிறேன். போய் அறிந்து வர அங்கே ஒற்றர்களை அனுப்புவது தேவையில்லை.
இப்படி நீங்கள் சொன்னால் அவர்களை எவ்வாறு அறிவது?
சேனாதிபதி, நாம், ஆம் நாம்.
ஏ மனித சமுதாயத்தின் பிரதிநிதிகளே, உலகத்திலே மிக கடினமானது மனிதன் மாசற்றவனாக நல்லவனாக இருப்பது. நடைமுறையில் இருப்பதென்ன? மனித குணத்தை இழந்து அசுரனாக வாழ்கிறான். நீங்கள் எல்லாம் நல்ல நாணயமுள்ளவனாக வேண்டுமானால் அதற்கிருக்கும் ஒரே வழி அன்பு. மனிதனை அன்புதான் நிஜமான மனிதனாக மாற்றுகிறது. அன்பில்லாத மனிதன் எதற்கிருக்கிறான்? அவன் மனிதன் அல்ல, மனிதனின் ரூபத்தில் அரக்கன், அரக்கன்.
யார் இவள் அழகி? ஆனந்த இளமை பூத்திருக்கும் பெண், சந்நியாசினி போல் அறிவுரை வழங்குகிறாளே. சென்று பார்க்கிறேன்.
அன்பு இறைவனின் மொழி. அன்புள்ள மனிதன் தன்னுடைய உள்ளத்தை நல்லெண்ணங்களுக்கு தருகிறான். அன்பு அன்பை வளர்க்கிறது, அதிலே இன்பம் இருக்கிறது.
ஆகையினால் ஒருவரை ஒருவர் தாக்குவதை நிறுத்தி அன்பு செலுத்த தொடங்குங்கள்.
ஆஹா, என்ன அறிவுரை, என்ன தெளிவுரை! தம்பி, யாரங்கே பேசுவது?
அவர்களை தெரியாதா? வைஷ்ணவியை தெரியாது என்பது ஆச்சரியம்தான்.
தேவி வைஷ்ணவியா என்றால் ராஜா ரத்னாகரரின் மகள் ராஜகுமாரி வைஷ்ணவியா?
ஆம், அவரேதான்.
எவ்வளவு எளிமையாக இருக்கிறாள்.
அன்பு என்ற ஒரு தீபத்தால் ஆயிரம் ஆயிரம் தீபங்கள் ஏற்றுங்கள். ஆசை என்ற நெஞ்சின் இருளை அது விரட்டி விடுகின்றது.
ஏ தேவி, அன்பு என்பது அத்தனை வலிமை உள்ளதா?
ஏ பக்தி கொண்ட மனிதா, அன்பு வலிமை உள்ளது. ஆனால் யாரையும் அது அழித்து விடாது. அன்புக்கு அடிமையாகும் முன்னால் உன்னையே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நெஞ்சிலே நேர்மை இருந்தால்தான் நல்லவன் ஆகிறான்.
நானும் ஒரு நல்லவன்தான்.
நஞ்சு உள்ளத்தை விழிகள் காட்டி விடுகிறது. மேலுக்கு பேசுவது பஞ்சகர்களின் கலை. நடிக்கிறவன் மனிதன் அல்ல. ஏ அறிமுகம் இல்லாதவனே, நீ என் அன்பு பாடத்தை கற்க விரும்பினால் உன் நெஞ்சை தொட்டுக்கொள். வெளிமுகம் வேறாக உள்முகம் வேறாக இருக்காது. உன் மனதுக்குள் இருக்கும் உள்ளுணர்வை கேள்.
ஏ தேவி, என் உள்ளத்தில் இருப்பது உன் பேச்சுகளால் வெளிப்படாது.
மிரட்டி பேசுவது ஒழுங்கல்ல. அன்பு என்பது ஒரு வழி பாதையல்ல, இருபுற தேவை. உனக்குள் அன்பு இருப்பதாக தெரியவில்லை, தெளிவும் இல்லை. ஆகையால் உதட்டளவில் பேசுவதை மறந்துவிடு.
மறப்பதா? மறப்பது என்பது என் வாழ்வில் என்றும் இல்லை. மான்விழியே, உன்னை மறப்பது இனிமேல் இல்லை. பழிவாங்க துடிப்பதை கைவிடவில்லை. பக்கத்தில் உன்னை அழைத்துக் கொள்ள நேரம் வரவில்லை. இந்த இல்லைகளும் என்று போகுமோ தெரியவில்லை.
என்ன யோசிக்கிறாய் மைந்தா?
வாழ்வியலை தேறித் தெளிந்த ராஜகுமாரி, இவன் யார்? திறமை இருந்தால் இதை சொல் பார்க்கலாம். நான் உன்னை விரும்புகிறேன்.
மைந்தா, பிழை செய்யாதே. இறைவனை பெரும் வழி தேடு. இறைவனை போன்ற கருணை ஏதும் இல்லை. ஒருவன் இறைவன் பக்கம் சென்றால் இவன் தேவைகளை அவன் பார்த்துக் கொள்வான். இறைவனை தொழுவதால் தான் அன்பு, அமைதி, அறிவு, தெளிவு, வளமையான வாழ்வு கிடைக்கின்றது.
இறைவன் எதற்கு, நீ போதும் எனக்கு. என்னை மணந்து கொண்டால் எனக்கு எல்லாமே கிடைத்துவிடும்.
யார் இவன்? ஞான விளக்கம் கேட்க வந்த இடத்தில் ஏதேதோ பேசுகிறான்.
இவன் ராஜகுமாரியை அவமதிக்கிறான் கூட்டத்தில் நுழைந்து.
அது சரி, இவன் யார்? மரியாதையின்றி பேசுகிறான்.
எவனோ, நாம் இவனை பிடிக்க வேண்டும்.
பிடிக்கப் போகிறீர்களா என்னை? புரியாத மூடர்களே, பாருங்கள் நன்றாக. பைரவன் நான். ஆ, யாராவது அருகில் நெருங்கினால் தொலைத்து விடுவேன்.
தொலைத்து விடுவோம் நாங்கள் உன்னை. மூடனே, தேவி வைஷ்ணவியை அவமதித்த உன்னை விடமாட்டோம்.
விடமாட்டோம். முடிந்தால் பிடியுங்கள். தெரிந்ததா பைரவ சக்தி? பைரவன் மகா சக்தி உள்ளவன் வைஷ்ணவி, மகா வல்லவன்.
சர்வ வல்லமை உள்ளவர் பிரபு ஒருவரே.
இந்த கோழை பேச்சை விட்டுவிடு. ஏ வைஷ்ணவி, இந்த கணத்திலேயே உன்னை கடத்துவேன். வலிமையை பயன்படுத்தி வாழ்வை வளப்படுத்த.
வைஷ்ணவி ஒன்றுடன் வர முடியும் பைரவா. முதலில்
முதலில் என்ன ராஜகுமாரி?
இருமாப்புடன் நீ செயல்பட்டு ஏதும் மறியாதவர்களை இப்படி செய்தாய். இதே நீ பெற்ற சக்தியை என்னிடம் காட்டியிருந்தால் நடப்பதே வேறாயிருந்திருக்கும்.
வைஷ்ணவி, முடிந்தால் என்னை சோதித்துப் பார்.
அதோ பார்த்தாயா பைரவா, ஒரு மரத்தின் கீழே ஒரு பிள்ளை மடிந்திருக்கிறது.
மகனே, அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுப்பாயோ? இயலாதில்லையா? பிறகு நீ சர்வசக்தி உள்ளவன் எவ்வாறு?
போட்டி வைத்து பரிசளிக்கவா கூட்டம் கூட்டினாய்? எனக்குள் இருக்கும் மாயாசக்தியை பார். இதோ எப்படிப்பட்டவன் நான், என்ன பலமுள்ளவன் நான்.
தேரை நிறுத்து மகாமந்திரி. அவன்தான் அசுரராஜன் பைரவன்.
ஆம் மன்னவா.
அவன் எப்படி நம் எல்லைக்குள் நுழைந்து வந்தான்? மகாமந்திரி, அடாது செய்தவனை விடாது பிடியுங்கள்.
ஆணைப்படியே மன்னவா. வீரர்களே, ஈட்டி எறியுங்கள்.
இந்த மாய சக்திகள் நிலைத்து நிற்காது பைரவா. இது வீரமில்லை. ஆக்க சக்தியை உன்னால் வீழ்த்த முடியாது.
பேசி பொழுதை கழிக்க வேண்டியதில்லை. புறப்படு என்னுடன், விடமாட்டேன் உன்னை.
பெற முடியாததை பெற நினைக்காதே, நடக்க முடியாததை நடத்த கனவு காணாதே பைரவா.
எது முடியாதோ அதை முடிப்பது இந்த பைரவனின் திறன். நீ இஷ்டப்பட்டு என்னுடன் வராவிட்டால் இங்கேயே உன்னை பலவந்தப்படுத்தி எடுத்துச் செல்வேன். வா, புறப்படு, வாழ்க்கையை தொடங்க.
வைஷ்ணவி, பைரவன் உன்னை எடுத்தே செல்வேன். பார், உன்னை விடப்போவதில்லை. வைஷ்ணவி, அவமானப்படுத்தியதற்கு பழி வாங்குவேன்.
என்ன யோசனை? இப்படி இருந்ததை நான் பார்த்ததே இல்லையே.
மகாராணி, பகைமை என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பைரவ ராட்சசன் மாயம் செய்து விளையாடுகிறான். எப்படி அதை தடுப்பது என்று யோசிக்கிறேன்.
ஆம், பைரவன் கொடூரன், அவனை வளர விடவே கூடாது. வைஷ்ணவியின் மீதுள்ள ஆசையால் துள்ளுகிறான், விடக்கூடாது.
இல்லை மகாராணி, வைஷ்ணவியை பெற்ற தாய் தந்தை என்ற காரணத்தால் நாம் முடிவெடுக்க வேண்டும். மேலும் என் பிரஜைகளுக்கு பெற்ற தாய் தந்தை என்ற காரணத்தால் எந்த முடிவுக்கு வருவது?
மன்னா, எப்படி இதற்கு தீர்வு?
மகாராணி, முறைகெட்ட பைரவன் வைஷ்ணவியை எப்படியும் கடத்துவான். விளைவுகள் வேறு விதமானால் அவன் தந்தையைப் போல பைரவன் நம் பிரஜைகளை அச்சப்படுத்தி தொல்லை கொடுக்க தொடங்குவான்.
ஆம், செய்வான் அவன். கேட்டு பார்த்தான், அது முடியவில்லை என்பதால் இப்படியெல்லாம் செய்கிறானா?
போதும், பட்ட பாடுகளெல்லாம் போதும் இனிமேல். மகாராணி, அதிவிரைவாக எந்த ராஜகுமாரனையாவது நம் வைஷ்ணவிக்கு மணமுடித்து வைக்க விரும்புகிறேன்.
ஆஹா, இல்லையப்பா, இல்லையப்பா, முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள்.
தந்தை தவறாக முடிவெடுப்பார் என்ற அச்சம் இல்லையா?
இல்லையப்பா, மறுத்துச் சொல்வதற்கு காரணங்கள் அம்மாவையும் உங்களையும் விட்டுச் செல்ல வேண்டிய வருத்தம்.
வைஷ்ணவி, திருமணம் வேண்டாம் என்கிறாயா? ஏன் இப்படி எங்களை விட்டு செல்கிறேன் என்கிறாய்? ஏன் என்று புரியவில்லை.
மாதா, நான் தவம் செய்வதற்காக தபோவனம் செல்ல இருக்கிறேன்.
இல்லை, நீ செல்லக்கூடாது. உன் பிள்ளை பருவ தவம் இன்னமும் தொடரப்போகிறதா?
இந்த பருவம் தவத்துக்குரியதல்ல, வாழ்வதற்கு உரியதே.
அப்பா, அம்மா, என் மனதை உணராமல் என் கல்யாணத்தை நினைக்கிறீர்கள். மக்கள் குலம் வாழ மாபெரும் தவம் செய்யச் செல்கிறேன். இனிமேல் நான் இந்த பூமியில் இப்படி இருக்க இயலாது. இனி பிரச்சனை இல்லை. நான் மனித பிறவி எடுத்ததால் பற்பல பிரச்சனைகள் வந்தது. மானிட ஜாதி நலமோங்கி நல்வாழ்வு பெறுவதற்காக மாதா நான் மனித நிலைக்கு மேலே போக வேண்டும். இது தவம் செய்யாமல் நிறைவேறாது. நான் தவம் செய்து என் மெய்யான வடிவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நான் என் மெய்யான வடிவத்தை எடுத்துக்கொள்ளாவிட்டால் நான் செய்ய வேண்டியவை என்ன ஆவது? ஆகையால் தந்தையே, வைஷ்ணவியின் திருமணத்தை மறந்து என்னை தவம் செய்ய செல்லவிடுங்கள்.
வைஷ்ணவி, நீ திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் உன்னை மகளாக பெற்றதற்கு அப்பாவின் கடமைகளை எப்படி நிறைவேற்றுவது?
அப்பா, அந்த முறையில் என் திருமணத்தை தமது முற்பிறவியில் சமுத்திரராஜன் என்ற ரூபத்தில் சமுத்திரம் கடைந்த சமயத்தில் மிக நல்ல முறையில் என் திருமணத்தை முடித்தீர்கள்.
அது முற்பிறவியை பற்றியது மகளே. இந்த பிறவியில்
அப்பா, வைஷ்ணவியாக நான் பிறவி எடுத்ததன் நோக்கமே பழுதுபடக்கூடாது என் திருமணத்தால். நான் மனித குலத்தின் நலனுக்கான நோக்கத்தை முடித்துக்கொள்ள அப்பா எப்படி செய்தால் பொது நலன் காக்கப்படுமோ என் பிறவியின் நோக்கமும் அதில் நிறைவு பெறும்.
அப்படி ஒரு நிலை நான் செய்ய முடியாதா?
முடியாது தந்தையே. அப்படி ஒரு புருஷோத்தமன் இந்த உலகில் இப்போது எங்கே?
வைஷ்ணவி, உத்தம புருஷோத்தமன் ஒருவர் இந்த தரணி மீது இருந்தால் அவரை திருமணம் செய்து கொள்வதில் இடர்பாடு என்ன?
அப்பா, இப்போது நம் இருவரின் நோக்கமும் ஒன்றுதான். பாதைதான் தனித்தனி.
பாதைகள் இரண்டை ஒன்றாக்கவே முடியாதா?
அதுவும் முடியக்கூடியதே. அந்த நினைப்பில் நான் சமுத்திரக்கரை போய் தபோபலத்தில் தவம் செய்ய விருப்பம்.
மகளே வைஷ்ணவி, நீயோ தேவி. உன் நிலைப்பாடுகள் வேறானது. அது உனக்குதான் தெரியும், எங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஆம் மகளே,
அப்பா, தாம் சமுத்திரக்கரை பக்கமாக தம்முடைய இந்த மகளுக்காக ஒரு தபோவனம் அமையுங்கள். அதற்கு மேல் என்ன சொல்ல?
உன் இஷ்டப்படியே அமைத்து தருகிறேன். எங்கு வேண்டுமோ தபோவனம் அங்கு அமையும்.